பின் புகைப்பட நாடகம் பெரோயா பட்டணத்தைச் சேர்ந்த விசுவாசிகளின் சிறிய கூட்டமானது தேவ ஜனங்களிடையே மிகவும் பிரபலமான ஒன்றாகும் இவர்களை குறித்து பரிசுத்த பவுல் பின்வருமாறு கூறுகின்றார் பரிசுத்த பவுல் பிரசங்கித்தவைகளை குறித்து காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தசுக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் பெரோயா பட்டணத்தார் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் அப்போ சொலர் பதினேழு பதினொன்று அவர்கள் ஒரு சிறிய வகுப்பாராக இருந்தாலும் தேவ வார்த்தைக்கு உண்மையாக இருந்ததால் அவர்கள் பெரோயா வேதமானவர் என்று அழைக்கப்பட்டனர் ஆரம்பகால திருச்சபை விலையுயர்ந்த ஆலயங்களில் கூடவில்லை அல்லது அவர்களின் மூப்பரும் உதவிக்காரரும் உயர் ரக வஸ்திரம் தரித்த பதவிகளை பெற்றிருக்கவில்லை அல்லது அவர்களது ஆராதனைகள் ஆடம்பரமான தோற்றம் கொண்டவைகளாகவும் இருக்கவில்லை ஒரே பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டு ஒரு விசை பரிசுத்தவான்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒரே விசுவாசத்தால் ஏவப்பட்ட தேவ பிள்ளைகளாக எளிமையாக ஒன்று கூடினார்கள் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார் நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறபடியே சபையின் ஒரே தலையாகிய இயேசுவினுடைய வழிகாட்டுதல் மற்றும் பராமரிப்பின் கீழாக இருக்கும்படிக்கு அவர்கள் இயேசுவின் சகோதரராய் ஒன்று கூடி வந்தார்கள் அவ்வாறு அவர்கள் ஒன்று கூடி வரும்போது அவர்கள் இயேசு மற்றும் அப்போ தேவ செய்திகளை தியானிக்கலாயினர் அவர்களை விடவும் நமது நாட்களில் இருக்கும் வேதமானவர் அதிகமான வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள் நமது முன்னோர் ஒருபோதும் சாத்தியம் என்று நினைத்திராத விலை குறைந்த வேதாமங்களும் அதை வாசிக்கும்படியான கல்வியும் அருமையான மின் விளக்கு வெளிச்சங்களும் நமக்கு இருக்கின்றன அநேகர் இங்கும் இங்கும் ஓடி ஆராய்வார்கள் அறிவும் பெருகிப்போம் மேலும் கர்த்தருடைய ஜனமாகிய புத்தியுள்ள கன்னிகையின் முன்பு தெய்வீக நோக்கத்திற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த தெய்வீக திட்டத்தின் குறிப்பிட்ட அம்சங்களை புரிந்து கொள்வார்கள் என்று வேதாகமம் தெளிவாக போதிப்பதை எண்ணி பார்க்கும்போது வேதமானவர்கள் இன்று மிகவும் உற்சாகம் அடைகிறார்கள் இன்றைய பல்வேறு போக்குவரத்து வசதிகள் மூலமாக நாம் அங்கும் இங்கும் ஓடுகின்ற காலகட்டத்தில்தான் இருக்கிறோம் என்பதையும் இலவச பள்ளிகள் கட்டாய கல்வி முறை போன்றவைகள் முன்பு சொல்லப்பட்ட அந்த அறிவின் பெருக்கத்தை கொண்டு வருவதையும் இவர்கள் உணர்கிறார்கள் இவ்விதமான காரியங்கள் தேவ ஜனங்களாகிய ஞானவான்கள் வேதாகமத்தை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தை சுட்டிக்காட்டுகின்றன வேதாகமம் என்பது தேவ ஆவியினால் ஏவப்பட்டு கிடைத்த தேவ செய்தி என்பதை மறுக்கும் வேதாகம விமர்சகர் என்று சொல்லிக் கொள்பவர்களின் போதனைகளினால் வேதாகமத்தின் மீது இருக்கும் விசுவாசத்திலிருந்து அநேகர் விழுந்து போகும் இந்த காலத்தில் இந்த விசேஷமான வெளிச்சம் எத்தனை அவசியமானதாக இருக்கிறது தானியில் பன்னிரண்டு ஒன்று முதல் பத்து வரை நாம் விழித்திருப்பது மட்டுமல்லாமல் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளவும் வேண்டும் ஆமேன்